அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் எமினி ஹவுதிகள் கிட்டேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா எமினி ஹவுதிகள் வந்து இஸ்ரேலுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு சர்ப்ரைஸ் உலகத்துக்கே கொடுத்துட்டாங்க. ஏன்னா அண்டர்சி கேபிளை வந்து கட் பண்ணிட்டாங்க. எமினி ஹவுதிகள் ஒத்துக்கலைனாலும் அது பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இரண்டாவது, இஸ்ரேலுடைய விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் இந்த இரண்டு பரபரப்பான சம்பவங்கள். அது இல்லாமல் இன்றைக்கி கியூ, அதாவது உக்ரைனோட தலைநகர் மீது மிகப்பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். ஏன் ravikumar RK சேனலில் வீடியோ போடல, என்ன காரணம், திடீரென்று நிறுத்தி விட்டீர்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான பதில் நான் உள்ளே போய் சொல்கிறேன். நான் வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்றைக்கி காலைல ஆர்கே சேனல் ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சுருந்தேன். சரி பேசிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம சீஃப் எடிட்டருக்கு பிறந்த நாள். அந்த பிறந்தநாள் செலிப்ரேஷனுக்கு சண்டேவாக போயிடுச்சு. இப்போ ஒர்க்கிங் டேனா தப்பிச்சிருவோம், சரி ஸ்கூலுக்கு போகிறாங்க பிரச்சனை இல்லை, அப்படியே நம்மளுக்கு காலத்தை ஓட்டிக்கலாம். பட் இன்றைக்கி லீவாக இருந்ததுனால கரெக்டாக நானும் மாட்டிக்கிட்டேன். அதனால் போயிட்டு அப்படியே ஒரு பெரிய செலிப்ரேஷனாக பண்ணி அதனால் அங்கேயும் இங்கேயும் இருந்து நான் ரிலீவ் ஆகிறதுக்கே எனக்கு 4 மணி மேலே ஆகிடுச்சு அங்கேருந்து. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக வந்து போடலாம்னு நினச்சேன். சரி ஓகே சண்டேன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து இன்றைக்கி ravikumar Somu மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தேன். ஆக்சுவலாக ஆர்கே சேனலில் போட முடியல, இந்த காரணம் தான் சொல்லலாம்னு நினச்சேன் நான். சரி போட்டுடலாம், நான் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்துட்டு அதற்காக உங்களிடம் ஒரு மன்னிப்பு ஒன்று கேட்டுக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு காரணமாக நான் கொடுத்துருக்கணும், இந்த டைம் என்னால் போட முடியல அப்படின்றத. இதுக்கப்புறம் நான் அதை ஃபாலோ பண்ணிடுறேன் ஒன்று. இரண்டாவது, நம்ம சீஃப் எடிட்டருடைய <clears throat> பிறந்தநாள் செலிப்ரேஷனில் இன்று கொஞ்சம் அவங்களோட இருந்ததுனால போட முடியல. சரி, இப்போ நம்ம மொத்த தொகுப்பையும் நம்ம பார்த்துடலாம், என்னெல்லாம் மிஸ் பண்ணோன்றதில். ஒரு பெரிய செய்தி இந்த உலகத்துக்கு உணர்த்திருக்கிறது ஜப்பான். ஜப்பானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷிகுரு இஷிபா அவங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் வர்றதுக்கு முன்பே ஆல்மோஸ்ட் அவங்க ராஜினாமா பண்ணிட்டார். அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, சப்போஸ் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து பெரும்பான்மையை நிரூபிக்கல, ஆல்மோஸ்ட் அதுதான் அந்த கண்டிஷன் தான், பெரும்பான்மை இல்லாத ஒரு கண்டிஷன் தான். அதனால் முன்கூட்டியே தன்னால், ரொம்ப முக்கியங்க, தன்னால் இந்த கட்சி உடைந்து விடக்கூடாது, தன்னால் இந்த கட்சி வந்து செல்வாக்கை இழந்து விடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே ராஜினாமா பண்ணிட்டு அத்தனை பொறுப்பையும் தியாகம் பண்ணுறாரு. இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்றும் இங்கே நிறைய கட்சிகள் வந்து உடஞ்சி சின்ன பெண்ணாக போகிறதுக்கான காரணம் என்னென்னா இந்த மாதிரியான உணர்வுகளான காரணமோ அப்படின்னு எனக்குள்ள தோணுது. நிறைய தனவு தோணுச்சு. பட் இங்கே என்ன பண்ணுறாரு இந்த மாதிரி, ஏன்னா இவர் சுயநலமாக இல்லை இல்லை நான் பிரதமர் பதவி ராஜினாமா பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு அந்த கட்சியை என்ன இருக்குன்னா ரெண்டாக உடஞ்சிருக்கும், இவருக்கு எதிராக வந்திருக்கும், ஒட்டுமொத்தமாக வீக்னஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால் லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து அவங்க தான் இப்போ ரூலிங்கில் இருக்காங்க.
உடைந்து விடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே ராஜினாமா செய்திருக்கிறார். ஸோ நிறைய உலக அரசியலுக்கும் நிறைய அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். மற்றொரு தகவல், இந்த மாதிரியான அரசியல் மாற்றங்களும் அரசியல் நிகழ்வுகளும் இந்த ஜியோ பாலிடிக்ஸில் இதுக்கப்புறம் நீங்கள் நிறைய பார்க்க போகிறீங்க. ஏன்னா சமீப காலமாக ஜப்பான் பொருளாதார தடைகள் இது எல்லாமே பெரிய அளவுக்கு கை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் என்னாச்சுன்னா அவங்க அமெரிக்காவும் இடையில் வந்து ஜப்பானுக்கு நிறைய ட்ரபிள் கொடுத்துட்டாங்க. ஏன்னா வரிகள் உயர்த்துறது இந்த மாதிரியான விவகாரங்கள் பண்ணதுனால ஜப்பான் கொஞ்சம் இது பண்ண முடியல, ஸ்டெபிளைஸ் பண்ண முடியல அவங்களால. அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் ஏதோ முந்தானேத்து தான் போயிட்டு இல்லை நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் போடணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தோன்னா அங்கே ஆட்சி மாறிடுச்சு. அதனால் கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான். இதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன, அவங்க வெஸ்டர்ன் நாடுகளோடு சேர்ந்து அடுத்தடுத்த தடைகள் அப்படின்னு சொல்ல முடியும். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் வெஸ்டர்ன் நாடுகளோடு சேர்ந்து அமெரிக்காவையும் நம்பி இருந்த ஒரு சூழ்நிலை. திடீர்னு அமெரிக்காவை நம்பி இருக்கும்போது அடுத்தடுத்த தடைகள் விதிக்கிற இன்னொரு காரணமும் கூட. ஸோ இதெல்லாம் நம்ம எழுதி வச்சுக்கலாம். வரலாற்று சுவடுகளில் எழுதி வைக்க வேண்டிய காரணம் என்னவென்றால், வரும் காலங்களில் ஜெர்மனியுடைய காலமும் யூகேவும் சரி பிரான்ஸுமே சரி இவங்களாம் காத்து கொண்டிருக்கிறது தகவல்கள். சரி, மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, அடுத்தடுத்து வரக்கூடிய வரைபடங்கள் எல்லாமே வந்து அண்டர் சி கேபிள் லைனில் போகக்கூடிய மிக முக்கியமான கேபிள் லைன். அதில் வந்து அசூர் கிளவுட் அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம், இவங்க தான் பெரிய அளவுக்கு. இல்லை மைக்ரோசாஃப்டோடைய இவங்க தான் வந்து அந்த கேபிள் அடியில் கொண்டு போன அந்த லைனை வந்து எமினி ஹவுதிகள் கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவை இணைக்கக்கூடிய மிக சர்வதேச ஆழ்கடலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேபிள் லைனு. இப்போ காலையிலேருந்து மைக்ரோசாஃப்ட் வந்து கொஞ்சம் நிறைய ஒர்க் ஆகலை அப்படின்றத வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இது ஏற்கனவே ஒரு தடவை மிரட்டல் விட்டாங்க. எமினி ஹவுதிகள் வந்து ரொம்ப எங்களை டீஸ் பண்ணிங்கன்னா அந்த கேபிள் லைனை கட் பண்ணிடுவோன்னு சொல்லப்படும் போது தான் கொஞ்சம் அப்போ அமெரிக்கா தரப்பில் மிரட்டல் விட்டாங்க. Don't do இட்டுனாங்க. இப்போ அந்த தாத்தா இப்போ ஆள் இருக்கிற தெரியாமல் இப்போ அன்னையை தான் அப்படி மண்டையில் ஒரு பிளாஸ்திரி போட்டு ஒரு ஓரமாக உக்காந்துருக்கிறாரு. பட் இந்த தடவை வந்து எமினி ஹவுதிகள் கையை வச்சுட்டாங்க. நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது நேரடியாக ஆமாம் நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க பண்ணணும்னு சொல்லலாம் இல்லை. பட் அந்த ஏரியாவில் கட் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்தில் என்ன புரிஞ்சுக்கலாம்? உலகத்தில் இப்போ ஐரோப்பாவில் பாத்ரூமில் தண்ணி வரலன்னா யார் காரணம்? அதே மாதிரி தான் இப்போ செங்கடலில் முக்கியமான கேபிள் லைன் கட் ஆகுதுன்னா யாருங்க காரணம்? யார் இருப்பாங்க? இது பின்புலமானது உலகம் அறிந்த விஷயந்தான். அப்போ இன்னொரு செக்குமே வைக்கிறாங்க இந்த இடத்துல எமினி ஹவுதிகள். திடீரென்று ஒரு தாக்குதல் எங்கே? இஸ்ரேல் மீது. இஸ்ரேல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தாங்க. ஏன்னா வான் தடுப்பு சாதனங்கள்லாம் பயங்கரமாக செயல்பட்டு இருந்தாங்க. பட்டு ரேமன் ஏர்போர்ட் வந்து கொஞ்சம் சர்வதேச விமான நிலையம். அது கரெக்டாக அவங்களால சுட்டு வீழ்த்த முடியல. கிட்டத்தட்ட ஒரு 3 ட்ரோன் சொல்கிறாங்க. 3 ட்ரோன் விமான நிலையத்தின் மீதே தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. மீதி நிறைய பேர் கொஞ்சம் படுகாயம் அடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. கரெக்டாக கண்ணாடிகள் மீதெல்லாம் வந்து சேதாரம் அடைந்திருக்கிறது. விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இவங்க தாக்கல் நடத்தும் போது எந்த விமானமும் டேக் ஆஃப் ஆகல, இறங்கலை, அதனால் தப்பிச்சதுன்றாங்க. இல்லைனா பெரிய சேதாரம் விளைவித்திருக்கும்ன்றாங்க. எமினி அவதிக்கல்ல நாங்கள் இன்னும் குறி வைக்கவே இல்லை, அதாவது குறி தப்பலம்லாம் நினைக்காதீங்க, இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான், ஏன்னா நாங்களாம் நிஜமாக ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணால் நீங்களாம் தாங்க மாட்டீங்க அப்படின்னு இந்த பக்கம் எமினி அவதிகள் இன்றைக்கி டைலாக்லாம் பயங்கரமாக இருந்தது. நாங்களாம் வச்சோம் அப்படின்னா தாங்க மாட்டீங்க, எத்தனை நாள் உங்கள் செக்யூரிட்டியை வைத்து இந்த உலகம் முழுவதும் நாங்கள் பயங்கரமாக சாதிச்சிட்டோன்ற மாதிரிலாம் சொன்னீங்க, எங்களுடைய ஒட்டுமொத்தமாக நாங்கள் முடிச்சிட்டோன்ற மாதிரிலாம் சொன்னீங்கல்ல, எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்களா முடிஞ்சதா அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் எமினி அவதிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மினி அந்த ஏரியாவில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இஸ்ரேலு வேறு தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் பெரிய விஷயங்களை இந்த பக்கம் அந்த பக்கம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திங்கக்கிழமையிலிருந்து அதுக்கான ப்ராசஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று. இரண்டாவது, அமெரிக்காவுடைய சென்ட்காமுடைய commander admiral Brad Cooper select ஆனதுக்கப்புறம் அவங்க வராரு. இங்கே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 நாளைக்கு மேலே இருந்தாருங்க இஸ்ரேலுக்குள்ளார. இஸ்ரேலுக்குள்ளார இருந்து அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போ இஸ்ரேலுடைய வீரர்களில் ஒரு 23,000 பேர் வந்து அமெரிக்காவுடைய ஜூஸ் கம்யூனிட்டி இங்கே வந்து இன்னும் வீரர்களாக இருக்காங்கன்ற ஒரு இன்னொரு ரிப்போர்ட்டு கூட இன்றைக்கி காலைல சொல்லியிருந்தாங்க. I think சிஎன்எனும் இல்லை பிபிசியோ வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன, அமெரிக்கா டியூயல் சிட்டிசன்ஷிப் வைத்திருக்கவங்க இப்போ இஸ்ரேலுக்காக வந்து போரிட்டுருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். தொடர்ந்து இஸ்ரேல் வந்து ஒவ்வொரு பகுதியாக வெளியேற சொல்லிட்டு அந்த இடத்த தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்காங்க. அடுத்தடுத்த தாக்குதல் இன்று கூட 34லேருந்து ஒரு 54 பக்கம் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன தரப்பில் ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம இஸ்ரேல் தொடர்ந்து இந்த பக்கம் வந்தோம்னா தென்கொரியா கிட்ட வந்துடலாம். ஏன்னா தென்கொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ரொம்ப மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு. ஒரு பாவக்காய் கடித்தா எந்த அளவுக்கான மனக்கசப்பு போகிறதோ அந்த உடல் கசப்பை விட அந்த அளவுக்கான ஒரு மனக்கசப்பு. அங்கே ஹூண்டாய் எலக்ட்ரா என்ன இவி பிளான்ட் ஒன்று ஜார்ஜியாவில் இருக்குது, அமெரிக்காவில். அங்கே திடீர்னு உள்ளே போய் ரெய்டு பண்ணுறாங்க ஐசிஇ. ஐசிஇன்னா யாருங்க? அமெரிக்காவில் இல்லீகலாக மைக்ரன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிரான அமைப்பு தான் ஐசிஇ. அவங்கள ஃபுல்லாக கண்டுபிடிச்சி நாடு கடத்துறது, கைது பண்ணுறது, இதுதான் அவங்களோட வேலை. அப்படி உள்ளே போயிட்டு ரெய்டு பண்ணும்போது பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். ஃபஸ்ட்டு ஒரு 300 பேர் தென்கொரிய மக்கள்னாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக 470, எஸ் 475 தென்கொரியானுடைய மக்கள் இல்லீகலாக எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய ஹூண்டா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னுடைய கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காங்க. எவ்வளோ பேர்? 475 பேர். சரி, இவங்க என்ன பண்ணாங்க? ரைடு பண்ணவங்க எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா, சேம் நம்ம இந்தியாவுக்கு கை கட்டி அமைச்சாங்கல்ல, அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். கையை கட்டி பின்னாடி சங்கிலியை கட்டி 400 பேர்த்தையுமே ரொம்ப ஒரு பயங்கரமாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க.
ட்ரீட் பண்ணிட்டு அடுத்து நாடு கடத்துறதா இல்லை என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணும்போது அப்போ தென்கொரியா அவங்களுக்கு கால் பண்ணி கொஞ்சம் இது ரொம்ப எங்களுக்கு மனக்கசப்பு ஏற்படுத்திருச்சு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இருக்கா ஓகே நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அனுப்புங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதை விட்டு நீங்கள் அப்படி இப்படிலாம் பண்ணுறது இப்படி அப்படிலாம் இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் சுத்தமாக பிடிக்கல, நான் உங்களை அப்படி இப்படிலாம் எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு தென்கொரியா தரப்புலேருந்து இன்றைக்கி உரையாடலாம் தெரிவித்தாங்க. அதனால் அந்த மனக்கசப்பு தொடர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த பிணைய கைதிகள் விவகாரத்தில். அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தான் பேசி ஒரு பக்கம் நட்பாக இருந்தால் கூட அவங்க விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் நம்ம கூட கூட பார்த்துருப்போம், என்ன தான் கூட நட்பாக இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் அவங்க விஷயத்தில் அவங்க கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு சிலர் அப்படியே அந்த அந்த பார்ஷியாலிட்டி பார்த்து பிரிக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க விஷயம்னு வரும்போது அது கரெக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆள் நம்ம நிறையா நம்ம லைஃப்பில் பார்த்துருப்போம். அவங்களுக்குன்னு ஒன்று வரும்போது பயங்கரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆள் தான் அமெரிக்கா. அந்த லிஸ்ட்டில் தான் நம்ம வைத்திருக்கணும். மற்றொன்று நான் அன்றைக்கி காலைல கூட கேள்விப்பட்டேங்க, CNN வந்து என்ன சொன்னாங்க, இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து சிஎன்எனுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வர மாதிரி ஒரு பிளானாக, அங்கே வந்துட்டு சீனா அதிபர் ஷி ஜின்பிங்கை வந்து தென்கொரியா வர வச்சு பேச்சுவார்த்தைலாம் நடத்தலான்ற மாதிரி பயங்கர திட்டம் தீட்டிகிட்டு இருந்தாங்களாம். ஏன்னா சீனா கூட நம்ம கொஞ்சம் சுமூகமாக போகலாம், பொருளாதார நெருக்கடிகள், டாலருக்கு எதிரான மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கு, அது இல்லாமல் ட்ரம்ப்போட மனமாற்றம், அடுத்தடுத்த வரியெல்லாம் குறைக்கிறன்றது இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கூட பெருசாக மாற்ற போகிறாங்கன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். அதனால் இங்கே கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்ற மாதிரி பிளானில் இருக்காங்க, பழைய திட்டத்தில் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ நடக்கிற சம்பவத்தை பார்த்தா அடுத்த மாதம் ட்ரம்ப் வந்துடுவாரா அப்படின்னு இன்னொரு கேள்வி. சரி, இதுதான் அப்படின்னா மறுபடியும் அந்த நிறைய சேனல், த கார்டியன் போன்ற பத்திரிகைகள்லாம் இல்லை இல்லை தென்கொரியா மிஸ் ஆனால் கூட இங்கே மலேசியாவில் வந்து ஏசியன் சம்மிட் நடக்குது அக்டோபர் 26ஆம் தேதி, அப்போ வந்து பிரதமர் மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படின்றாங்க. அப்போ அக்டோபர் 26ஆம் தேதி வரைக்கும் இந்த 50% வரி இருக்குமா அப்படின்னு இன்னொரு கேள்வி வைத்துக்கலாம். ஏன்னா இன்னும் நம்ம சரி செய்யாமல் இருக்கிறனால அந்த பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. இன்னும் மாற்று ஏற்பாடும் அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட்டர் இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ணி போயிருக்க மாட்டாங்க. அந்த நெருக்கடி இருக்க தான் செய்கிறது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இடையில சந்து கேப்பில் இந்த நவ்ரோ, இந்த அள்ளி வண்டு சில்லி வண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, யார் ட்ரம்ப்போட அள்ளி வண்டு சில்லி வண்டு நவ்ரோ அவர்கள் ஏற்கனவே இது மாதிரி இந்தியா அதிகமான வாங்கிட்டு இருக்காங்க, இந்தியாவோட பணத்தில் தான் அவங்க ஆயுதங்கள் வாங்குறாங்க, அதனால தான் உக்ரைன் மக்கள் ரஷ்யா மக்கள் இறக்குறாங்கன்னு ஒரு கதையை விட அதற்கு கீழே இருக்கக்கூடிய போய் கம்யூனிட்டி நோட்டு வந்து ஏன் ஏன் இப்படி வாயு அண்டை புழுகு ஆகாச புழுகு வீசுற, நீலாம் உன் மனுஷனு, அதாவது உன் பதவிக்கும் உன் வயசுக்கும் தகுந்த மாதிரி பேச மாட்டியா, இல்லை மனுஷனா நீ அப்படின்னு கேவலம் கேவலமாக திட்ட. அதாவது கம்யூனிட்டி நோட்டில் அது வந்து ஆட்டோ ஜென்ரேட்டட். அது நம்ம பொய் சொன்னோம் அப்படின்னா அது கீழே வந்து இது மாதிரி ஒரு பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும். மறுபடியும் திரும்பி போயிட்டு அந்த ஆட்டோ ஜென்ரேட்டருக்கு அவர் கீழே போய் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதெல்லாம் எலான் மாஸ்கனுடைய வேலை, அவர் இப்படி போட்டு இந்தியா ஒன்றுமே பண்ணலன்னு நினச்சிட்டு இருக்கிறாருன்னு மறுபடியும் எலான் மாஸ்கை போட்டு திட்டிகிட்டு இருக்கிறாரு. ஐயோ தாத்தா, அது வந்து ஆட்டோ ஜென்ரேட்டட் தாத்தா, ஏன் தாத்தா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி சமூக வலைதளங்களில் ட்ரம்ப்போட அள்ளி வண்டு சில்லி வண்டு பற்றி பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் கூடுதல் தகவல், ஆட்டோ ஜென்ரேட்டடை வச்சு இது எல்லாமே ட்ரம்ப் பாரு எனக்கு எதிராக வேலை செய்கிறாருன்னா, சார் ட்ரம்ப்புன்ற, ஐயோ முன்ன ட்ரம்ப்புன்னு சொல்லிட்டுனா ஐயோ மன்னிச்சிருங்க, எலான் மஸ்க்கு. இதுதாங்க என் பிரச்சனையே. மைண்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஓடிட்டுருக்கும், டக்குன்னு ஒரு நேம் ஏதோ ஒரு நேம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். எலான் மஸ்க்கு தான் அது காரணன்ற மாதிரியான ஒரு காரணத்தை சொல்லியிருந்தார். ஸோ அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை முன்ன எலான் மஸ்க்குன்னு சொன்னா ட்ரம்ப்புன்னு சொன்னான்னு எனக்கு ஃப்ளோ ஞாபகம் இல்லை, எலான் மஸ்க்குன்னு தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஹெனியோ அடுத்து நம்ம நேராக அங்கே கியூ கிட்ட போயிடலாம். கியூன்னு வரும்போது இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அங்கே அதாவது குறிப்பாக உக்ரைனுடைய நகரம் முழுவதும், குறிப்பாக கியூ தலைநகர்லாம் இருக்குல்ல, இந்த இடத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 800 ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருப்பதாக சொல்கிறாங்க. இது கொஞ்சம் அதிகம் தாங்க. இந்த 800 ட்ரோன் தாக்குதலில் நீங்கள் 9 இஸ்காண்டர் கே குரூஸ் மிசைல்ஸும் 4 இஸ்காண்டர் எம் பேலஸ்டிக் மிசைல்ஸும் அப்புறம் 56 9 மிசைல்ஸும் அப்புறம் இன்னொரு தனி ட்ரோன் வந்து 37 லொக்கேஷனை ட்ரை பண்ணி தாக்கல் நடத்துனாங்கன்றாங்க. அந்த வேவ்ஸை பாருங்கள், கியூவிலிருந்தும் கியூன்ற பாருங்கள், கீழே கிரிமியாவிலிருந்தும் போயிருக்கு. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி உக்ரைனை நிலைக்குலைய வச்சிட்டாங்க என்று உக்ரைன் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க நம்பிக்கையில் இருக்காங்கல்ல, தொடர்ந்து நம்ம மாஸ்கோவுக்கு நான் ஏன் போகணும், நீ கியூவுக்கு வா, அதுவும் அது தீவிரவாதிகள் தலைமை இடத்துக்கு போய் என்னை வர சொல்கிறாரே அப்படின்ற மாதிரிலாம். அதாவது எப்படி ஜெலன்ஸ்கி சொல்கிறாருன்னா, ஒரு தீவிரவாதியின் கூடாரத்துக்கு என்னை அழைக்கிறார்கள் என்றால் நான் சென்று விடுவேனா, நல்ல நாடான எங்கள் நாடுகிட்ட வரமாட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொன்னார். அது இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு கர்ஜனை வேறு கொடுத்தார் அப்படின்ட்டு பயங்கரமான கர்ஜனை. இந்த கர்ஜனை என்னென்னா, அடுத்த 26 நாடுகள் செக்யூரிட்டி கேரண்டிக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றது. பட் ரஷ்யா இந்த தாக்கல் நம்ம என்ன பார்த்துக்கலாம்னா, இரண்டு விவகாரத்தை சொல்லலாம். ஒன்று, வெஸ்டர்ன் நாடுகள் தொடர்ந்து நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கான எச்சரிக்கையாக பார்க்குறேன். இரண்டாவது, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஒரு 350 கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறு ஒன்று, இல்ஸ்கி ஆயில் ரிஃபைனரின்னு சொல்லிட்டு 26வது லார்ஜஸ்ட் ஆயில் ரிஃபைனரி, 1 லட்சம் பேரல் பர் டேவுக்கு தயாரிக்கிறாங்க. அப்புறம் 5 மில்லியனுக்கு மேலே வருஷத்துக்கு தயாரிக்கக்கூடிய இந்த இடத்துல பெரிய தாக்குதல். இது இல்லாமல் அடுத்தடுத்த இந்த வரைபடம்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த 36 நாட்களில் 1லேருந்து கிட்டத்தட்ட 10 வரைக்கும் இருக்கு இல்லையா, இது எல்லாமே அடுத்தடுத்த எண்ணெய் கிணறுகள் மீது குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள். இந்த தாக்குதல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. லிதுவேனியா, எஸ்டோனியா ரொம்ப மனக்குமுறல்களில் ரொம்ப ஆக்கத்துலேயும் ஏக்கத்துலேயும் இருக்கிறாங்க. அப்போ வந்து லிதுவேனியாவும் எஸ்டோனியா வந்து கண்டிப்பாக என்னை வந்து சப்போஸ் என் லாங்குவேஜை புரிஞ்சு பார்த்துருந்தாங்கன்னா என்னை பற்றி மனசுக்குள்ளே நினச்சிருப்பாங்க, இல்லை இல்லை அன்றே சொன்னார் ஒரு அப்படின்லாம் நினச்சிருப்பாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் லிதுவேனியாவுக்கு நான்லாம் உதவி செய்ய மாட்டேன், எப்போ நீங்கள் வந்து உக்ரைனுக்கு உதவி செய்கிற அளவுக்கு, அதாவது உங்கள் வீரர்களை அனுப்பி உக்ரைனை காப்பாற்றுற அளவுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நாங்கள் ஏன் கோடி கணக்கில் செலவு பண்ணி எங்கள் வீரர்களை தேவையில்லாமல் அங்கேயே நிறுத்தி இதனால் எங்களுக்கு ஏற்படுகிற பிரதிபலன் என்ன?
சொல்லுங்கள் லிதுவேனியா லாட்வியா சொல்லுங்கள் அப்படின்ட்டு எங்களுடைய படைகள் வாபஸ் வாங்குறேன்னு சொன்னாங்க இல்லையா? அதனால் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தயவுசெய்து ஏதாவது மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு அமெரிக்கா கிட்ட கேட்குறாங்க. இதை நம்ம அன்றைக்கி என்ன சொன்னோம், லிதுவேனியா கொஞ்சம் டைலாக்லாம் அடக்கி வாசிங்க, ஏதோ உங்ககிட்ட லட்சக்கணக்கான வீரர்கள் இருக்கிற மாதிரியும் உடனே எங்களை விடுங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீரர்களை உக்ரைனுடைய எல்லை பகுதிக்குள்ளே அனுப்பட்டுமா அனுப்பட்டுமா நீங்கள் கேட்கும்போது கடைசியில் உங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுக்கே நீங்கள் அமெரிக்கா கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க லிதுவேனியா. இது note this point your honour, please note this point. நீங்கள் பேசப்படுகிற வசனங்கள், நீங்கள் பேசப்படுகிற டைலாக் எல்லாமே வந்து உங்களையும் மீறி எங்களுக்கு சிரிப்பு வருவதற்கான காரணம் என்னவென்றால், உங்கள் நாடே இன்னொரு ஆள் ஓடி வந்து பாதுகாத்தாதான் முடியுதுன்னும் போது நீங்கள் ஓடி போயிட்டு உக்ரைனை பாதுகாக்கிறன்றதான் அங்கே சிரிப்பு. அதை விட உக்ரைன் வந்து 26 நாடுகள் எங்களை ஒத்துக்கிட்டாங்க, ஆச்சா போச்சான்னு சொல்கிறதான் அதை விட மகா சிறப்பு. எல்லாமே நம்ம ஊரில் அதாவது அந்த கட்சியெல்லாம் லெட்டர் பேடு கட்சியெல்லாம் வந்து திடீர்னு மைக் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக பேசுவாங்க, வெறித்தனமாக பேசுவாங்க. யாரா இவங்க, இத்தனை நாள் நம்மளாம் பார்த்ததே இல்லைன்னு கூட நினைப்போம். அந்த மாதிரி தான் இதெல்லாம் நான் நினைக்கிறேன். நான் பின்லாந்தினுடைய எல்லை பகுதியில் வழக்கமாக பின்லாந்து தான் பெரிய அளவுக்கு செக்யூரிட்டி டைட் பண்ணுவாங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, வழக்கத்துக்கு மாறாக தனது எல்லை பகுதியில் வந்து செக்யூரிட்டி பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபுல்லாக செக்யூர் பண்ணுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இது ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டை வந்து அதிகம் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அடுத்த ஒரு மகா திட்டத்தை நான் உங்களிடம் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இந்த மகா திட்டம் என்னவென்றால் ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸோட திட்டம். அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, வரைபடத்தில் ஃபஸ்ட்டு உக்ரைனுக்கான ஏர் டிஃபென்ஸ் செக்யூரிட்டியை டைட் பண்ணணும். அதாவது 20% அதுக்காக வருஷத்துக்கு செலவு பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இரண்டாவது விஷயம், குரூஸ் மிசைல்ஸை உக்ரைனுக்கு சோகால்டு அவங்க அனுப்பிட்டே இருக்கணுன்றது முடிவு. மூன்றாவது, ஆர்முடு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைனுக்கு 100 ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸை தொடர்ந்து அனுப்பணும். அந்த இடத்துல ரவுண்டு கொசுவர்த்தி சுருள் மாதிரி ஒரு ரவுண்டாக இருக்குல்ல, அந்த இடத்துல தான் உக்ரைனுக்கான ஒரு ட்ரைனிங் சென்டர் போலந்தினுடைய பகுதியில் இருக்குது. அந்த ட்ரைனிங் சென்டரில் ஃபுல்லாக கொடுக்கப்பட்டு அப்புறம் அந்த ஆர்ம்ஸ் ப்ரொடக்ஷன் உள்ளே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ரஷ்யாவை வச்சு செய்யலான்ற ஒரு முடிவில் இருக்காங்க. இது எத்தனை நாளைக்கு என்னன்னு தெரியலை. இருந்தாலும் யார் நீ என்னமோ பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி, அமெரிக்கா தனது திட்டத்தில் ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அமெரிக்கானுடைய ட்ரெஸரினுடைய செக்ரட்டரி யாருங்க, பெசன்ட் அவர்கள். பெசன்ட் அவர்கள் இன்றைக்கி உக்ரைனுக்கு போயிட்டு என்னெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட் மீதி எல்லாமே எங்கள் கண்ட்ரோலுக்கு வருது, நாங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறது, அங்கே என்ன மினரல்ஸ் நாங்கள்லாம் கூடிய விரைவில் எடுக்க போகிறோன்ற அளவுக்கான மிகப்பெரிய அக்ரிமெண்ட்லாம் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. நார்மலாக இது எப்படி பார்க்கலான்னா, இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் மீதி எல்லாமே அதை எப்படி அவங்க தனது வலைக்குள்ளே கொண்டு வராங்கன்றது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் பாருங்கள். உலகத்திலே அதிகமான குரூட் ஆயில் ரிசர்வ் யார்கிட்ட இருக்குன்னா வெனிசுலா கிட்ட இருக்குது. 303 பில்லியன் பேரல் அப்படின்னு சொல்ல முடியும் அவங்களுடைய ரிசர்வ் மட்டும். ஆனால் அவங்க எவ்வளோ சேல்ஸ் பண்ண முடியுது, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா வெறும் 4.05 பில்லியன். வெனிசுலா அதை மட்டும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சதுன்னா அந்த உலகத்தில் உள்ள பிரச்சனையே கிடையாது, பெரிய அளவுக்கு கம்மியாக கிடைக்கும். சவுதி அரேபியா அவங்க கிட்ட கூட ரிசர்வோடு அவங்க சேல்ஸ் பண்ணுறது பார்த்தோன்னா கம்மியாக தான் இருக்குது. ஈரான் 208 பில்லியன் ஃபார் பேரல், ஆனால் அவங்க சேல்ஸ் பண்ணுறது வெறும் 53 பில்லியன் தான் அவங்களால எக்ஸ்போர்ட் பண்ண முடியுது. கெனடா அவங்கக்கிட்ட இருக்கிறத விட கம்மியாக தான் பண்ணுறாங்க. 163 ரிசர்வ் இருக்குன்னா 107 பில்லியன் தான். ஈராக் 145ல் 92, அதே பெருசு தான் அவங்களுக்கு. UAE 113ல் 99. குவைத்தும் கம்மி தான். அமெரிக்கா பாருங்கள், அது ரஷ்யாவை கூட பாருங்கள், ரஷ்யாவது வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ் கம்மி, ஆனால் க்ரூட் ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது 222 பில்லியன் பக்கம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பக்கத்தில் இந்த கசகஸ்தான், கிர்கிஸ்தான்லாம் இருக்குல்ல, அங்கே எல்லாமே வைத்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவல் ஒன்று. அதே அமெரிக்கா வந்து 55.2 பில்லியன் தான் அவங்ககிட்ட ஆயில் ரிசர்வ், ஆனால் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறது பாருங்கள் 125 பில்லியன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சார்ட்டை பார்த்த உடனே உங்கள் கண்ணுக்குள்ள நான் ஏற்கனவே சொல்கிற டைலாக் என்ன, ஒரு கொசு முன்னாடி பிறந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய கொழுப்பை உருக்கி விற்கிற ஆளுங்க அவங்க. அதனால் தன்கிட்ட ரிசர்வ் அதிகமாக இருந்தால் கூட தன் நாட்டாமன்ற பேரில் உலகத்தை மிரட்டி தன் வலைக்குள்ளே கொண்டு வந்து அப்படி வராத நாடுகளை மிரட்டி அவங்களோட பொருளாதாரத்தை வெளிகளை தடை விதித்து எப்படியாவது தனது கட்டுக்குள்ளே கொண்டு வரதான் அவங்களோட வேலையே. இந்த வேலையை தான் இப்போ தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். இவங்க எப்படி ஐரோப்பாவுக்கு விற்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ரிசர்வ் கம்மியாக இருந்தாலும் ஏற்றுமதி எவ்வளோ பண்ணுறாங்க பற்றியா, அதுதான் சார் அமெரிக்கா. ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, 2025 மட்டும் 450 டன் கோல்டு வந்து ரிசர்வ் கொண்டு வந்திருக்காங்களாம். வரலாற்றில் முதல் முறையாக எத்தனை டன்? 450 டன். இந்த 2025 முடிய கூட இல்லை அதுக்குள்ளார. எப்படி பாஸ் நம்மளுக்கு கிடைக்கும் சொல்லுங்கள் பாஸ்? ஒவ்வொரு நாடும் தங்க ரிசர்வில் இறங்கிட்டா சாமானிய மக்கள்கிட்ட எப்படி தங்கம் புழங்குறது சொல்லுங்கள்? நம்மளாம் எப்படி வாழ்கிறது? தங்கம் இல்லைன்னா வாழ முடியாத ஒன்று கேட்டுறாதீங்க நீங்கள், அதுக்கான காரணங்கள் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் போன வருஷம் இதே 2024 பார்த்தோம்னா 313 டன்னா, அதுவே அதிகம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுமே ரிசர்வ் அதிகமாக தொடர்ந்து சேமித்திருக்கிறாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான அராச்சி அவர்கள் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி உங்களை எல்லாத்தையும் இப்போ கூட உங்களுக்கு ஒன்றும் நிறையா சான்சஸ் இருக்குது, அந்த இன்ட்ரெஸ்ட்டை மாற்றிக்கோங்க. எங்கள் மீது போடுற தடையும் சரி, அமெரிக்காவை சார்ந்து இருக்கிறதும் சரி, கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா பொழைச்சிக்குவீங்க, இல்லைனா கொஞ்சம் கஷ்டம்தான், சூதானமாக இருந்துக்கோ கோட்டசாமிங்களை அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பெல்ஜியம், ஐரோப்பா நாடான பெல்ஜியத்துக்குள்ளார தொடர்ந்து இந்த போதைப் பொருளோட கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது. துப்பாக்கி சூடுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. சும்மா ஷார்ட் பீரியடில் 56லேருந்து ஒரு 60 துப்பாக்கி சூடு சர்வசாதாரணமாக நடக்குது. சும்மா கோவம் வந்தால் எடுத்து சுடுறது சாகிறது எல்லாமே வந்து. அதனால் பெல்ஜியம் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் காவல்துறையோட கட்டுப்பாட்டை விட இராணுவத்தோட கட்டுப்பாட்டு கொண்டு வராங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 50 ஷூட்டிங்க்கு மேலே நடந்திருக்கான். அதனால் இது எல்லாமே ரொம்ப ஒரு மோசமான கலாச்சாரத்துக்கு மாறுதுன்றாங்க. Note this point your honour. ஜனநாயக நாட்டுக்குள் இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு நான் முடிவு பண்ணோம். உலகத்தில் ஜனநாயகம் மலர வைப்பதற்காக போராடுகின்ற ஐரோப்பாவர்கள் இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் தான். அடுத்த சம்பவம், நைஜீரியாவில் இருக்கக்கூடிய கன்மேன்ஸ் திடீர்னு உள்ளே போகிறாங்க. அங்கே சீனானுடைய கம்பெனிஸ் தான் நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க நைஜீரியாவில். டப்பு டப்புன்னு ஒரு 20க்கும் மேற்பட்ட சீனானுடைய கம்பெனி ஒர்க்கர்ஸ்லாம் பிணைய கைதிகளாக கடத்திட்டு போய் வைக்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் போராடி அப்படி இப்படின்னு மீட்டுட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல சீனாவுடைய ப்ராஜெக்ட் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடத்தலாமா நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நைஜீரியாவில் ஒரு செக் வைத்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தோன்னா சீனாவுக்கான அந்த ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல ரிஸ்க்காக இருக்குது. அது நிஜமாவே நைஜீரியானுடைய எதிர்ப்பு குழுவா இல்லை வேறு யாராவது பின்புலமாக இருக்காங்களா அப்படின்றது இனி கண்டுபிடிக்க வேண்டியது சீனாவுடைய வேலை, நம்ம வேலை இல்லை. அவங்க கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கிறாங்க, இல்லை அவங்க என்னமோ பண்ணி போய் போகிறாங்க, அவங்களோட வேலை. ஐநா வந்து அமெரிக்காவுடைய நியூயார்க்கிலேருந்து பிளேஸை மாற்றுறேன்னு சொல்லிட்டாங்க. இல்லை நாங்கள் ஜெனீவாவுக்கே மாற்றிக்கிறோம், ஏன்னா நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னா அவர் வேணாம் இவர் வேணாம், வந்தால் பாத்ரூம் மட்டும் வெளியே போகக்கூடாதுன்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுறாங்க. இப்படிலாம் நாங்கள் வந்து அவசியம் கட்டு டேஸ் கட்டு அங்கே நடத்தணும்னு அவசியம் இல்லை, அதனால் நாங்கள் ஜெனீவாவில் நடத்துக்கிறோம், எங்களுக்கு எதுக்கு சாமி வம்பு அப்படின்றாங்களாம். வீடியோ நிறைவு பகுதியில் ஒரே ஒரு விஷயம், ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் இதுவரை 1300 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்தியா உடனடியாக மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை முத முதல்ல இந்தியா அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் அரபு நாடுகள் சில நாடுகள்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க, ரஷ்யாவும் அனுப்பியிருக்காங்க. கூடுதல் தகவல் அதில் என்ன ஒரு பேட் நியூஸ் அப்படின்னா, இந்த இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கள இன்னும் 2 பத்திரிகைகள் பார்க்க முடியுது. இப்போ கட்டடத்துக்கு அடியில் ஆண்கள் மாற்றிட்டாங்கன்னா அவங்களால மீட்க முடியுதான், பெண்கள் மாட்டிக்கிட்டாங்கன்னா பெண்களோட ஸ்கின் வந்து வேறு ஆண்களோட ஸ்கின் மீது படக்கூடாதான். அங்கே என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதிகமாக இருக்கான். அதனால் இன்னுமே ருபல்ஸ் அந்த கட்டட கடியில் பெண்களுடைய உடல்கள்லாம் அப்படியே இருக்குது, மீட்க முடியாமல் விட்டுட்டாங்க ஒரு சிலர்லான்ற ஒரு குற்றச்சாட்டு ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்தின் மீது வைக்கிறாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தானில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. பெண்கள் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, கேட்கக்கூடாது, படிக்கக்கூடாது, தலை சீவக்கூடாது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது குறிப்பாக படிக்கவே கூடாதுன்றாங்க சுத்தமாகவே. இந்த மாதிரி விவகாரங்களில் இப்போ இந்த விவகாரத்தை கொண்டு வராங்க. அதாவது கட்டடத்துக்கு அடியில் பெண்கள் மாட்டியிருந்தால் கூட அவங்க நோ ஸ்கின் கான்டாக்ட் அப்படின்ற ஒரு அடிப்படையில் யாரும் மற்ற ஆண்களோட இதெல்லாம் உடம்பு டச் ஆகக்கூடாதுன்றதுனால இப்படி ஒன்று கொண்டு வந்துட்டாங்கன்ற சொல்கிறாங்க ஐயா. அது நீங்கள் எது உண்மை எது பொய் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். ஆனால் ஆப்கானிஸ்தான் மீது இந்த விமர்சனம் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது என்பது கூடுதல் தகவல். இன்னொரு தகவலை கூட சொல்லலாம்னு நினச்சேன் நான், காலத்தின் கட்டாயம். அதனால் நான் உங்களை நாளைக்கு போய்ட்டு இதை அப்டேட் பண்ண விரும்புகிறேன் நான். ஏன்னா அந்த புலியை போய் பிடிக்கிறதுக்கு பதில் பூனையை பிடிக்கிறதுக்காக தான் அமெரிக்காவுடைய ட்ரக் கார்ட்டலுக்கான வேட்டை. நிஜமாகவே ட்ரக் கார்ட்டெல்லாம் எங்கே இருக்காங்க, வெனிசுலா வந்தால் வராங்களா அப்படின்னாங்கன்னா அந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுக்குள்ளே ட்ரக் கார்ட்டலோட ரூட்டுங்க. பச்சை கலர் இருக்குது பார்த்தியா, அது வந்து யூகேடார்லேருந்து அப்படியே போட் மூலிமா மெக்சிகோ ஓரமாக போயிட்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் கொண்டு போய் சேர்த்துறாங்க ஒன்று. இரண்டாவது நீல கலர் பாருங்கள், ஹாண்டுராஸ் பக்கத்தில் இருக்கா, அப்படியே மெக்சிகோ உள்ள வழியாக போயிட்டு அந்த வழியில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. அந்த ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள், அந்த பகுதியில் 2023 128 கிலோ ஃபேண்டலின் வந்து பிடிச்சாங்க. அந்த அப்போ அமெரிக்காவுக்குள்ளே வராமல் தடுத்தாங்க. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, மஞ்சள் கலர் கோடு பாருங்கள். மஞ்சள் கலர் கோடில் குறிப்பாக கொலம்பியானுடைய எல்லை பகுதியிலிருந்து அப்படியே போட்டு மூலியமாக கொண்டு போயிட்டு அங்கே மியாமியில் கொண்டு போய் சேர்த்த போகிறாங்க. அந்த இடத்துல 2ன்னு போட்டுருப்பாருங்க, சான் டோமிங்கோன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல 2025 1.5 டன் ஆஃப் கொகைன்னு வந்து பிடிச்சாங்க அமெரிக்காவுக்கு போகிறது. சரி, மூன்றாவது என்னன்னா கொலம்பியானுடைய ஸ்டார்டிங் பிளேஸு 8.2 டன்னு. இதுதான் வரலாற்றில் அதிகமான அளவுக்கான கொகைனை பிடிச்சது கொலம்பியாவில். நினச்சி பாருங்கள், 8.2 டன்னு, ஆயிரக்கணக்கான கோடி லட்சக்கணக்கான கோடியை வந்து ஒரே சமயத்தில் பிடிச்சிது. அப்போ சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இல்லை எங்கேயாவது வெனிசுலா இருக்கா? வெனிசுலாவை விட இவங்க தாக்கல் நடத்த வேண்டிய பகுதிகள் மெக்சிகோனுடைய எல்லை பகுதி, கொலம்பியா, ஈக்குவேடார் இந்த பகுதியில். ஆனால் இங்கெல்லாம் விட்டுட்டு ஏன் இவங்க நிக்கோலஸ் மதுராவை டார்கெட் வைக்கிறாங்க அப்படின்னா அதுவுமே உலக அரசியலில் அது வேறு ஒரு பார்வை. அங்கே நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொன்னேன், ஆயில் ரிசர்வ் அதிகமாக இருக்குது, கம்மியாக ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதையும் இப்போ இருக்கக்கூடிய அந்த தாக்குதலையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு கொஞ்சம் நேராகும். அப்படியே முடிச்சுக்கோங்க, நம்ம நேராக தூங்குங்க, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். ஆர்கே சேனலில் பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் ஆர்கே சேனலில். நிறையா சொல்லணும்னு நினச்சேன் நானும், என்னமோ தெரியல, வெளியே போயிட்டு வந்தாவே ஃபுல்லாக டயர்டாயிடுறேன். கறிக்கோழி மாதிரி ஆகிட்டணும்னு எனக்கே ஃபீலாக இருக்குது. நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, என்ன இவ்வளோ மோசமாகிடுச்சு என் உடம்புன்ட்டு நானே ஃபீல் பண்ணேன். என்ன சும்மா அப்படி வெளியே போயிட்டு ஒரு நாள் வந்தாவே டயர்டாகிறேன், என்னமோ தெரியல, அப்படியே நடந்து போய் வாக்கிங்கே போயிட்டு வந்த மாதிரி டயர்டாகிறேன். அந்த ஒரு ஃபீலுமே கூட ஃபுல்லாக டயர்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். காலைல பேசிக்கலாம். சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.